விஷாலுக்கு துப்பறிவாளன் படம் 2017 ரிலீஸ் ஆயிருந்தது. அதுக்கப்புறமா பல படங்களில் நடிச்சிருந்தாரு. அந்த படங்கள் எல்லாமே தோல்வி படங்களாக தான் அமைஞ்சிருந்தது. 2023 ரிலீஸ் ஆன மார்க் ஆண்டனி படம் தான் விஷாலுக்கு ஒரு சேஞ்ச் ஓவர் கொடுத்திருந்தது. அதாவது ஒரு பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருந்தது. அண்ட் 12 வருஷத்துக்கு அப்புறமா ரிலீஸ் ஆன மதகஜ ராஜா படமும் இப்போ விஷாலுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துருக்கு. ஸோ அடுத்ததாக vishal துப்பறிவாளன் 2 படத்தை டைரக்ட் பண்ணிக்கிட்டே நடிக்க போறாரு அப்படின்னும், அதை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா கௌதம் மேனன் டைரக்ஷன்ல நடிக்க போறாரு அப்படின்னும் ஏற்கனவே நியூஸ் மீடியால அப்டேட் கொடுத்திருந்தாங்க. இப்போ மதகஜ ராஜா படத்தோட சக்சஸ் மீட் ஒன்று நடத்தியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா vishal அடுத்ததாக என்ன படத்துலலாம் ஒர்க் பண்ண போறாரு அப்படிங்கிறத அவரே அஃபிஷியலாக அப்டேட் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் துப்பறிவாளன் 2 படத்துலையும், அதை முடிச்சதுக்கு அப்புறமா கௌதம் மேனன் டைரக்ஷன்லையும், அதுக்கப்புறமா அஜய் ஞானமுத்து டைரக்ஷன்லையும் நடிக்க போறதா அப்டேட் பண்ணியிருக்காரு. அண்ட் இதை தொடர்ந்து விஷாலை வச்சு கௌதம் மேனன் எடுக்க போற அந்த படத்தை பத்தி புதுசாக வந்திருக்க அப்டேட் என்னன்னா, 2011 கௌதம் மேனன் தளபதியை வச்சு yohan adhyayam ondru அப்படிங்கிற படத்தை எடுக்க போறதா அனௌன்ஸ் பண்ணாரு. வெறும் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும்தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அந்த படத்தை அப்படியே டிராப் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த yohan adhyayam ondru படத்தோட கதையை தான் இப்போ விஷாலை வச்சு கௌதம் மேனன் எடுக்க போறாரு அப்படிங்கிறத நியூஸ் மீடியாவில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இப்போ உள்ள டைம்க்கு ஏற்ற மாதிரி ஸ்டோரியில சில சேஞ்சஸ் பண்ணி தான் படத்தை எடுக்க போறதாகவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கௌதம் மேனன் இப்போதைக்கு மம்முட்டியை வச்சு ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அது கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா இந்த படத்தோட ஒர்க்கு தொடங்கும் அப்படிங்கிறதையும் நியூஸ் மீடியாவில் அப்டேட் பண்ணியிருக்காங்க.